பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ஆகியோருக்கு இடையே நிலவும் மாறுபட்ட அரசியல் கருத்துக்கள் அக்கட்சிக்குள் பெரும் புயலை வீச வைத்தபடியுள்ளது. அன்புமணி ராமதாஸ் தரப்பை பொறுத்தவரை அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய ஆரம்பத்தில் இருந்தே அதிக ஆர்வம் காட்டி வந்தனர். இறுதியில் அதிமுக தரப்பில் பாமகவுக்கு பதினேழு தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. ஆனால் எக்காரணம் கொண்டும் பாமகவை என்டிஏ கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்பதில் அன்புமணி பிடிவாதமாக இருப்பதால் அதிமுக தலைமை நேரடியாக ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயக்கம் காட்டுகிறதாம். இந்த இடைவெளியை பயன்படுத்தி பாஜக மட்டுமே ராமதாசுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மற்றொரு பக்கம் ஒரு வியூகமாக திமுக கூட்டணியை நோக்கி ராமதாஸ் தரப்பு காய் நகர்த்தியது. முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சியை பாராட்டி ராமதாஸ் கருத்து தெரிவித்தது அரசியல் வட்டாரத்தில் திடீர் சலசலப்பை ஏற்படுத்தவே செய்தது. ஆனால் பாமகவின் வருகையை விசிக தலைவர் திருமாவளவன் கடுமையாக எதிர்ப்பது திமுகவுக்கு பெரும் முட்டுக்கட்டையாக உள்ளது. பதினான்கு வருடங்களுக்கு முன்பு எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பதாகவும் பாமகவுடன் கூட்டணி சாத்தியமில்லை என்றும் திருமாவளவன் கையை விரித்துவிட்டார். ராமதாஸ் பெறாத பிள்ளை திருமாவளவன் என்று பாமக எம்எல்ஏ அருள் மூலமாக தூது அனுப்பியும் திருமாவளவன் இறங்கி வரவில்லை. திமுகவும் தனது நம்பிக்கைக்குரிய விசிகாவை இழக்க விரும்பாததால் ராமதாஸின் திமுக கனவு தற்காலிகமாக முடங்கி இருப்பதாகவே தெரிகிறது. இந்த இக்கட்டான சூழலில் நடிகர் விஜயின் தவெகவுடன் பாமக கூட்டணி அமைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. ஆனால் தலித் வாக்கு வங்கியில் இது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் தவெக நினைக்கிறதாம். அதனால் பாமகவின் கூட்டணியை நிராகரித்து விட்டதாகவும் செய்திகள் பரவுகின்றன. இதனால் ராமதாஸ் தரப்பு மீண்டும் திமுகவை நோக்கியோ அல்லது வேறு ஒரு கூட்டணியை நோக்கியோ நகர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அன்புமணி இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக அரசை ஓட்டை கப்பல் என்றும் மக்கள் தூக்கி எறிவார்கள் என்றும் மிக கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுக அரசு என்பது மக்களின் கோபம், கொந்தளிப்பு என்ற பெருங்கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் ஓட்டை கப்பல். அதை கிழித்த காகிதங்களை கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒட்ட வைக்க பார்க்கிறார். அவரது இந்த முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போகும் என்றும் அன்புமணியின் அறிக்கையானது சில குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணியின் அந்த அதிரடி விமர்சனம் ராமதாஸின் நகர்வுகளை தடுத்து பேச்சுவார்த்தைகளை குலைப்பதற்காகவே ஒரு முயற்சியா என்று தெரியவில்லை. ஆனால் மூத்த தலைவர் ஜி கே மணி கருத்தின்படி பாமக தனித்து போட்டியிட போவதில்லை என்பதும் கூட்டணி அமைத்தே களம் காணும் என்பதும் உறுதியாகியுள்ளது. எனினும் டாக்டர் ராமதாஸ் தனது அரசியல் அனுபவத்தை கொண்டும் அதிமுகவுடன் இணக்கமாவாரா அல்லது கடைசி நேரத்தில் திமுக கூட்டணியில் இடம் பிடிப்பாரா என்பதுதான் இப்போதைய தமிழக அரசின் மில்லியன் டாலர் கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.